நம்ம Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani gear.
Thangamani is gear on. Good morning.
பழைய சிரிப்பு வரதாண்டு பார்த்தேன். Very very good morning.
அது கொஞ்சம், அது சின்ன வயசுல எடுத்த சிரிப்பு, இப்போ கொஞ்சம் வயசாயிருச்சு.
இது முத்திட்டு. Very very good morning Anna.
அப்புறம்
Have a good day.
Okay, புதிய வாரம் சிறப்பாக ஆரம்பிச்சிருக்கு.
எப்படி
எப்படி?
எல்லாம் சிறப்பாக இருக்கிறது. நல்லூருக்கு போக போறோம் என்ன சந்தோஷமா அங்க நல்லூர் திருவிழாவில் வார அக்கா வேற தங்கச்சி வேற பார்க்க போறோம்.
ம்
ஒரு புதினம் பார்ப்போம், ஐஸ்கிரீம் குடிப்போம், முருகனை முடைக்கிட கும்பிடுவோம்.
ம் ம் ம்
இப்படி பல விஷயங்களுக்கு பிளான் பண்ணி இருக்கிறோம். தமிழ் எஃப்எம் ஸ்டுடியோவுக்கு விசிட் பண்ண போறோம்.
ஓகே, கட்டாயம் அந்த பக்கம் வர்றதுக்கு மறக்காதீங்க. நீங்க எப்ப போறீங்க?
கட்டாயம். நான் வந்து இன்றைக்கு நைட் கிளம்புறேன் என்ன.
அப்படியா? அவன் நாளைக்கு நீங்க வர மாட்டீங்க?
நாளைக்கு வர மாட்டேன், நாளையில இருந்து வர மாட்டேன். சிறுவான Thangamani அங்க இருந்து திடீர் விசிட் அடிச்சு அங்க அந்த ஸ்டுடியோல இருந்து கதைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு.
ஐயய்யோ, ஆஹாஹா. அப்ப 7:30 வந்தா தங்கமணியை பார்க்கலாம்.
அங்க பாக்கலாம். அப்படி சொல்லி தூண்டி விட்டுறாதீங்க. பிறகு தேடுவினம் வந்து.
அது சரிதான். ஆஹா.
வீரகேசரி பத்திரிகை என்ன நாணய நிதியத்தோடு கலந்துரையாட தயாரா சஜித் அனுரவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சவால் விடுத்திருக்கிறார்.
ம் ம்
அவர் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான்.
ம்
நாட்டை வந்து இப்பதான் நான் தட்டி நிமித்தி ஒரு நேர் பாதையில வந்து ஸ்மூத்தா கொண்டு போய் கொண்டிருக்கிறேன்.
ஓகே.
அதுக்குள்ள வந்து ஆட்டுக்குள்ள மாட்டை ஓட்டுற மாதிரி ஏதாவது செஞ்சு விட்டு நாடே வங்குரோத்துக்கு மீண்டும் தள்ளப்பட்டு வரிசை யுகத்துக்குள் நாங்கள் எல்லோரும் அமிழ்ந்து போவதற்கு தான் நீங்க ரெண்டு பேரும் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறீங்க.
ம் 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 சரி.
என்ன வந்து தேவையில்லாம விமர்சிக்காதீங்க. அரசியல்ல நீங்க தேர்தலுக்காக என்ன வேணுமென்றாலும் கதைக்கலாம். ஆனா நான் செஞ்ச விஷயங்களை இல்லை என்று சொல்லி மறுதளிக்கவே உங்களுக்கு வாய்ப்பில்லை, தகுதியும் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ம் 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 அதான் பகிரங்க விவாதத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறேன் IMF ஓடு.
சரி, அது உண்மைதான்.
சரி.
ஏழுமண்டா போங்க.
ம் ம்
வரி கொள்கையை மாற்றினால் மீண்டும் வரிசை யுகம் தோன்றும், நிதி ராஜாங்க அமைச்சர் எச்சரிக்கை.
ம்
தபால் மூல வாக்குச்சீட்டுகள் மாவட்ட அலுவலர்களிடம் இன்று ஒப்படைக்கப்படும்.
ம்
உயர்நீதிமன்ற உத்தரவு குறித்து ஆராய புதன்கிழமை கூடுகிறது தேர்தல்கள் ஆணைக்குழு.
ம்
மே 10 நடந்த உண்மை என ஹர்ஷினி சில்வா விளக்கம்.
ஓகே.
இஸ்ரேல் மீது 320 ஏவுகணைகளை ஏவிய ஹிஸ்புல்லா தாக்குதல்.
ம்
லெபனான் மீது இஸ்ரேல் பதிலடி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன். இஸ்ரேல் பிரச்சனை பெரிய பிரச்சனையா போய்கொண்டிருக்கும்.
ம் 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 எனவே பாப்போம் என்ன செய்யறது என்ன, தொடர்ந்து பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்கு.
பாவம் அங்க இருக்கிற மக்கள். அதுதான் என்ன.
ம்
விவசாயிகளின் கடன்களை நான் தள்ளுபடி செய்வேன், 50 கிலோ உரத்தை 5000 ரூபாவுக்கு வழங்குவேன் போல நர்வையில் சஜித் அறிவிப்பு.
ம்
அப்படியே நம்பிட்டோம். அணிலின் அரசியல் ஆயுட்காலம் தேர்தலோடு நிறைவடையும் விமல் வீரவன்ச தெரிவிப்பு.
ம் ம்
6க்கு 6 ஆயுள் காலம் நிறைவடைய போகுது என்று சொல்லி லேட்டா தெரியும்.
அதுதானே.
ஓகே.
சரி.
மலையக கல்வி அபிவிருத்தி மன்றத்தின் மாணவ சமுதாயத்திற்கான பணிகள் பாராட்டத்தக்கவை வாழ்த்துச் செய்திகள் பிரதமர் தினேஷ் குணவர்தன சொல்லியிருக்கிறார்.
ம்
நாட்டை கட்டி எழுப்பும் சவாலை ஏற்க தயார் தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
மக்கள் தயார் இல்லை, சரியா?
ம் அதான் அவங்க தயாரா.
சரி.
விலை போனவர்களை மன்னிக்க முடியாது மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீன் கூறுகிறார். ஒரு நாளும் சோட போனதே இல்லை, யாரும் சொன்னதை கேட்டு நம்பி அவர் பக்கம் போனதே இல்லை.
ம்
சரியான நீதி நேர்மை நியாயம் மக்கள் பணி என்று சொல்லியே இருந்த ஆள் இவர்கள்.
இவர்கள்.
சரியா?
ம் சரி.
மக்கள் நிராகரித்த போதும் அவர்களை காப்பாற்ற முன்வந்தவர் ஜனாதிபதி ரணில் முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார்.
ம் சரி.
This is Virakesari news. Okay,
Okay, Virakesari பத்திரிகை அப்படி இருக்கிற நேரத்தில் Okay தினகரன்.
next Thinakkural. தென்பகுதி இல்லை, தினக்குரல்
சரி, பின்னால தினகரன் வச்சிருக்கீங்க.
பாகுடா.
Okay okay.
தென்பகுதி வேட்பாளர்கள் பேச்சுக்கு அழைத்தால் கூடி ஆராய்ந்து முடிவு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அதாவது இந்த தென்பக்கமா இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து ஏதாவது எங்களுக்கு ஒரு நல்ல முயற்சியான விஷயம் தருவீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோடு நாங்கள் ஒட்டுறவாட நட்புறவாட கலந்து பேச சம்மதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே. ம் ஓகே.
ஆனா காலம் கடந்த பிறகு வாங்க கதைப்போம் கூப்பிட்டு ஒன்றும் நடக்க போறது கிடையாது.
ம் அதான் என்ன.
மூவரில் யாரென்று இன்னும் முடிவாகவில்லை. தமிழரசு தொடர்ந்து ஆராய்கிறது. தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு ஆராயும்.
ம் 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 ம்.
சரியா? நாங்க அப்படித்தான்
அடுத்த நான் நினைக்கிறேன் அடுத்த 5 வருஷத்துக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தலுக்கு இப்பவே கலந்துரையாடல ஆரம்பிச்சிருக்கிறாங்க போல.
அடுத்த தேர்தலுக்கு. ஐயோ, இதுகளை என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல.
ஆஹா
என்ன செய்யறது? தங்கமணி வந்து பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறதால தங்கமணிக்கு ஓபன் அப் பண்ண முடியல.
ஆ சரி.
ஓகே, ரணிலின் மாயாஜால சுழல் அடுத்தடுத்து விழும் சஜித் விக்கெட்டுகள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம் ம்
அவன் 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 பித்தலாட்டங்கள் போய் பிரட்டுகள்ல ஆட்ட பக்கம் சாஞ்சாலும் எல்லாம் இந்த மனுஷன் தலையிலேயே போட்டு முடிச்சிடுறது.
ம் ம் அதுதானே என்ன. சரி.
திருடர்களின் இல்ல ராஜபக்சேக்களின் 100 திருடர்கள் ரணிலோடு யாழில் ஜேவிபியின் பிமல் ரத்நாயக்க வந்து சாடி இருக்கிறார்.
ம் ம் ம்
ஓகே, பொது தேர்தலுக்கு 3 கூட்டணிகள் ரணில் ஆதரவு எம்பிக்களுக்குள் பிளவு என்று சொல்லி ஒரு செய்தியும், ரணில் மீண்டும் ஜனாதிபதியானால் பாராளுமன்றம் கலைக்கப்படாது என்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
உள்ளூர் ஆட்சி தேர்தலுக்கு பணம் இல்லை என்று சொல்லி ஒரு செய்தியோடு ரணிலுக்கு ஆதரவாக எலான் மஸ்கை அழைத்து பிரசாரம்.
ம் எலன் மஸ்க் வாரன்னு சொல்லியிருந்தார் தானே, டிசம்பர்ல வாரன்னு சொன்னால் கொஞ்சம் ஏடியா வாராரோ தெரியலண்ணா.
என்னடா அது? அதை இப்படி மாத்திட்டாங்க.
இப்போ எலன் மஸ்க் டொனால்ட் ட்ரம்புக்கு அங்கே சப்போர்ட் பண்றார், ஹெவியா சப்போர்ட் பண்றார்.
அப்படி
பரவாயில்ல, ரணிலுக்கும் சப்போர்ட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைண்ணா.
தானே அரசியல் சாணக்கியர்கள் அல்லது அரசியல் ராஜதந்திரம் தெரிஞ்சாக்கள்
ம் இப்ப எலன் மஸ்கையும் அரசியலில் குதிக்க வைக்க போறாங்க. எப்படின்னு சொன்னால் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றால் அவருக்கு ஒரு அமைச்சர் பதவி ஒன்று இருக்கிறதாம் ட்ரம்ப் சொல்லியிருக்கார்.
இருக்கிற
மக்களுக்கு சேவை செய்ய தயாராக இருப்பதாக எலன் மஸ்கும் ஒரு பக்கம் ரிப்ளை போட்டிருக்கார்.
எலான் மஸ்க் மாதிரியான பண வசதி வந்து என்ன டைம் உங்கள் டைம் இருந்தா நாங்களும் இலங்கை பாராளுமன்றத்தில் ஒரு முக்கியமான பதவியில் இருந்துட்டு போறோம்.
அது சரிதான்.
எத்தனை பேர் இறக்கி விட்டுருக்கிறோம்?
ம் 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 ஆமா சரி.
அமைக்க பிறகு யார்? அப்படித்தான் எனக்கு தேவையில்லாம கேட்கிறானா இல்லை தானே?
இல்லை இல்லை, சரியா தான் சொன்னீங்க. ஓகே.
தமிழன் பத்திரிகை பிரபாவளியில் செல்கின்றோம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறிவித்திருக்கிறது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
13வது திருத்தத்தை வடக்கு மக்கள் நிராகரிக்கிறார்கள். அனுராதபுரத்தில் திலித் ஜெயவீர.
ம்
சம்பள முரண்பாட்டை தீர்க்க விசேட ஆலோசனைகள் பட்ஜெட் முன்மொழிவுக்காக ஜனாதிபதி அமைச்சரவைக்கு சமர்ப்பிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
நாட்டையும் மக்களையும் பாதுகாக்கும் முழு பொறுப்பையும் நான் ஏற்பேன், ஹிங்குராகுடையில் சஜித் அறிவிப்பு.
ம் ம் ம்
நாங்கள் தரமாட்டோம் அப்படி என்று மக்கள் சொல்லுவினம். கத்தோலிக்க சபையோடு ஜனாதிபதி முக்கிய பேச்சுவார்த்தை என்று சொல்லி ஒரு செய்தியும், தபால் ஊழியர்களின் விடுமுறை எல்லாம் ரத்தாம் என்ன.
ம் ம்
இந்த தபால் மன்னிக்கோணம், இந்த தேர்தல் முடியும் வரைக்கும் தபால் திணைக்களங்கள்ல பணியாற்றுகிற யாருக்கும் லீவ் இல்லை.
ம் ம்
அப்படி இல்லை உயிர் போது சிவன் போது யாருக்காவது சொல்லி ஒரு லீவ் வேணுமா இருந்தா மாகாண அமைச்சில் இருக்கிற முக்கியமான ஆளுக்கு தொடர்பு கொண்டு அவர் கொடுத்தா மட்டும்தான் நீங்க லீவ்ல போகலாம்னு சொல்லியாச்சு.
ம் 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 சரி,
தபால் ஊழியர்கள் எல்லாரும் இப்ப திக்கு முக்காடி போய் இருக்கிறோம்.
ஓகே,
ஓகே, நாட்டில் ஒரு முக்கியமான முடிவு ஒன்று எடுக்கப்படுகிற போது அரசாங்க ஊழியர்கள் போகக்கூடாது. என்ன தனியார்ல இருக்கிற எங்களுக்கே லீவ் இல்லைன்னு போது உங்களுக்கு லீவு கொடுக்க கூடாதானே?
அதான் ஒன்றும் செய்யல, அதானே. ம் எப்படி?
ஓகே ஓகே, கமெண்ட் கந்தரன்னு இம்முறை எலெக்ஷன்ல மக்களுக்கு நிவாரணமா எதுவும் கிடைக்கிற மாதிரி இல்ல பாருங்க.
சரி. ம் ம்
எல்லா காசையும் எம்பிக்களை வாங்குறதுக்கே செலவழிச்சுட்டாங்க போல அப்படி என்று சொல்லி இருக்கிறார்.
அது சரி தானே. ஆமாம் ஆமாம், கந்தரணி தெரியும் தானே, கொஞ்சம் முள்விட்டு அரசியல் தெரிஞ்சவர் சொல்லுவார்.
கந்தர் தான் சொல்லி இருக்கிறாரா? நடக்கிற எல்லாம் தெரியும்.
ஆஹா, ஓகே.
தினகரன் பத்திரிகை மக்களை ஏமாற்றியது போதும், இனியும் பொய்கள் கூறுவதை நிறுத்திவிட்டு IMF உடன் கலந்துரையாட வருமாறு சஜித் அனுரவுக்கு ஜனாதிபதி ரணில் அவர்கள் அழைப்பு.
ம் ம்
இஸ்ரேலில் அவசரகால நிலைமை பிரகடனம், கெய்ரோவில் சமாதான பேச்சுக்கான ஏற்பாடுகள், முன்னாள் எம்பிக்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவு என்று சொல்லி ஒரு செய்தியும், பாடசாலைகள் இன்று மீண்டும் ஆரம்பம் என்ற செய்தியும், பணியில் இருந்து நீக்கப்பட்டோர் சேவையில் இணைக்கப்படுவர் என்ற செய்தியோடு 2019 சர்ச்சைக்குரிய அறிக்கை விவாதத்திற்கு வருமாறு அனுரவுக்கு ஹக்கீம் சவால்.
ம் ம் சரி.
தமிழ் பொது வேட்பாளர் மூலமாக எதையும் சாதித்துவிட முடியாது என்று சுமந்திரன் சொன்ன விஷயம்.
ம்
நாடு வறுமையில் இருந்தாலும் ஆட்சி செய்தவர்கள் என்று செல்வந்தர்களாக உள்ளனர்.
ம்
அனுரகுமார திசாநாயக்க சொன்ன செய்தியும் வந்திருக்கு.
சரி.
எல்லாரும் இப்படியே சொல்லிக் கொண்டிருங்கோ, தேர்தல் வரட்டும், நாங்க என்ன செய்யறோம்னு சொல்லி நாங்க சொல்லுவோம் மக்கள்.
ம் அதான் மக்கள் சிந்தித்து செயற்பட வேண்டும் என்றதை நாங்க சொல்றோம்.
ஓ அண்ணா, மறக்க வேண்டாம் மறக்க வேண்டாம், நல்லூரில் அமைய பெற்றிருக்கும் தமிழ் எஃப்எம்மின் சிறப்பு நேரடி கலையகத்திற்கு நல்லூர் வாழ், யாழ் வாழ், உலக வாழ் தமிழ் சொந்தங்கள் அனைவரையும் அன்போடு நாங்கள் அழைக்கிறோம்.
ஓகே.
அங்க வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா எல்லாரும் ஆடி பாடி சந்தோஷமாக இருக்கலாம். நிறைய கலை கலாச்சார நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். தமிழ் எஃப்எம் உடைய கலையகத்திலிருந்து அறிவிப்பாளர்களோடு சேர்ந்து நீங்கள் நிகழ்ச்சி செய்யலாம். அறிவிப்பாளர்கள் நல்லா செய்யலன்னு சொல்லி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னு சொல்லி சொன்னா அவர்களை அந்த பக்கமாக தள்ளிவிட்டு நீங்களே செய்யலாம்.
ம் நீங்க சொல்லிட்டு போயிடுவீங்க.
ஓகே, மைக்க கொண்டாங்க கொண்டாங்க வந்து நிற்கிறோம்.
அதுதானே.
ஓகே, அப்படி இல்லை, எங்கட நேர்கள் நண்பர்கள் வந்து அப்படி கிடையாது, நல்லவர்கள்.
ஆமா ஆமா, அதாவது ரேடியோல ஷோ பார்க்கறது மட்டும் இல்லாம லைவ் ஷோஸும் நிறைய இருக்கிறது, நேரடி கலை கலாச்சார நிகழ்ச்சிகள் எல்லாம் இருக்கிறது.
ஓ ஆஃப் கோர்ஸ்,
எனவே எங்களுடைய வளாகத்துக்கு, நல்லூர் Tamil FM வளாகத்துக்கு வாருங்கள்.
ஆமா வாருங்கள் என்று சொல்லி அன்போடு அழைக்கிறோம். நல்லூர் முருகனை கும்பிட்டு விட்டு அப்படியே எங்களையும் வந்து பார்த்து விட்டு ரசித்து விட்டு இனிப்பு பண்டங்களை தந்து விட்டு செல்லுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். சரியா? போயிட்டு வரட்டா?
ஓகே, நன்றி. அப்ப நன்றி, வணக்கம்.
நல்லூர்ல இருந்து சந்திக்கிறோம். நன்றி. தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வது.